வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அரவணைப்பு. கதைக்குள்ள போலாமா? அம்மா, அப்பா, நீங்க இங்கேயே உட்காருங்க, நானும் சுமதியும் உள்ள போயிட்டு வரோம் என்று கூறிவிட்டு சந்தோஷ் கோமதியையும் பாலுவையும் அங்கிருந்த பெஞ்சில் அமர வைத்து விட்டு தனது மனைவி சுமதியை திரும்பி பார்த்தான். ஆ சுமதி, உள்ள கொடுக்க வேண்டிய பணத்தை எடுத்துக்கிட்டியா என்றான். ஆ எடுத்துக்கிட்டங்க, வாங்க போலாம். அந்த செக்ரட்டரி அங்க நிக்கிறாரு, நமக்காக தான் அநேகமா வெயிட் பண்றாருன்னு நினைக்கிறேன் என்றாள். திரும்பி அவரை பார்த்த சந்தோஷ் அங்கே ஒரு 50 வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதன் நின்று கொண்டு இவர்களை பார்த்து கொண்டிருப்பதை அறிந்து, சரி அப்பா பாத்துக்கோங்க, இதோ வந்துடுறோம் என்று சுமதி அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். அவர்கள் சென்றதும் தனது கணவரை பார்த்து பெருமூச்சு விட்ட கோமதி, என்னங்க இந்த இடத்த பார்த்தா ஏதோ முதியோர் இல்லம் போல இருக்கே, இங்க எதுக்கு நம்ம பையன் நம்மளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு போறான்? சுமதி கூட ஏதோ உள்ள பணம் கொடுக்கணும்னு சொல்றாளே, ஒருவேளை என்று தயங்கினாள். நீ என்ன நினைக்கிறன்னு எனக்கு தெரியுது கோமதி, நானும் அதே தான் சங்கடப்படுறேன். பாப்போம் இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் தெரியாதானே போகுது என்றார். கோமதியின் முகத்தில் பல மாறுதல்கள் ஏற்பட்டது. என் பையன் கண்டிப்பா என்னையும் அவரையும் இங்க சேர்க்க தான் வந்திருக்கான். அதை சொல்லாம எங்களை வெளியிலேயே உட்கார வச்சுட்டு போயிருக்கான். அவனை கண்டிஷனா நான் எதுவும் கேட்க முடியாது. எதுக்குப்பா எங்களை இங்க கொண்டு வந்து விடுறேன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா சின்ன வயசுல பாவம் குழந்தைய நான் என்ன பக்கத்துல வச்சு தாலாட்டி சீராட்டியா வளர்த்தேன். அவனுக்கு கருத்து தெரிஞ்சு நான் அவனை ஒரு நாள் கூட அன்பா என் பக்கத்துல வச்சு பார்த்ததில்ல. இப்ப அந்த அரவணைப்ப அவன்கிட்ட நான் எப்படி எதிர்பார்க்கறது என்று பழைய யோசனைகளில் மூழ்கினாள். கோமதி திருநெல்வேலி அருகில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவள். அவளது தந்தை சிறுவயதில் காலமாக தனது தாய் மீனாட்சி அண்ணன் சுதாகரின் அரவணைப்பில் மிகவுமே செல்லமாக வளர்ந்து வந்தாள். அவர்கள் குடும்பத்திலேயே அவள் வித்தியாசமாக இருந்தாள். கருப்பு தோலும் சுமாரான அழகும் உடைய அவர்கள் குடும்பத்தினர் மத்தியில் கோமதி நல்ல சிகப்பு தோலும் நல்ல லட்சணமான முகத்துடனும் திகழவே அவளை சிறுவயதிலிருந்து அவர்கள் குடும்பத்தில் கோமதியை போல் ஒரு அழகி இல்லை என்று சொந்த பந்தங்கள் ஊர் மக்கள் அனைவரும் கூறிவர கோமதிக்கு தான் ஒரு பேரழகி என்றே மனதில் பதிந்து வந்தது. கூடவே கர்வமும் தான் தான் அனைத்திலும் முதலாவதாக நிற்க வேண்டும், தனது அழகிற்கு அனைத்தும் தன்வசம் கிடைத்தே ஆக வேண்டும் என்ற எண்ணமும் வளர்ந்து வந்தது. இதனால் அவர்கள் குடும்பத்தில் உள்ள மற்ற பெண்களை அவள் சற்று ஏளனமாகவே பார்த்து வந்தாள்.
அங்கிருக்கும் கவர்மெண்ட் பள்ளியில் 12வது படித்து முடித்த கோமதி மேற்கொண்டு படிப்பில் கவனம் செலுத்தாமல் தன் அழகை மேலும் பாதுகாப்பதிலும் அழகை மெருகேற்றிக் கொள்வதிலுமே கவனமாக திகழ்ந்தாள். சுதாகர் ITI முடித்து அங்கிருக்கும் EB ஆபீஸில் பணியில் சேர அவனுக்கு அவர்கள் சொந்தத்தில் பெண் பார்த்து சாரதாவை மணமுடித்தனர். சாரதா டீச்சர் ட்ரைனிங் முடித்து கவர்மெண்ட் பள்ளியில் பணியில் இருந்ததால் சொந்தங்கள் அனைத்தும் அவளை பெரும் மதிப்புடன் பார்க்கவும் பழகவும் ஆரம்பித்தனர். அவள் எதிரில் கோமதியின் செல்வாக்கு சற்று குறைந்தது. இதை கவனித்த கோமதிக்கு பொறாமை தலைக்கேற கரசில் BCom முடித்தாள். தனது தாய்மாமன் தன் மகன் சதீஷிற்கு அவளை பெண் கேட்டு வர அன்று மீனாட்சியுடனும் சுதாகரனுடன் பெரும் வாக்குவாதம் நடத்தி கொண்டிருந்தாள் கோமதி. அம்மா இதோ பாரு, நான் இருக்கிற அழகுக்கும் என் திறமைக்கும் போயும் போய் அந்த சதீஷை கட்டிக்கிட்டு இந்த பட்டிக்காட்டுல என்னால குடும்பம் நடத்த முடியாது சொல்லிட்டேன். ஏய் என்னடி பேசுற? உங்க அப்பா போனதும் உங்க மாமன் தாண்டி நம்மள ஆதரிச்சது. அப்படிப்பட்ட எங்க அண்ணன் அவர் பையனுக்கு உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்றதே பெரிய விஷயம். அவர்கிட்ட பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு அவரை அவமானப்படுத்த சொல்றியா என்று வெகுண்டு எழுந்தாள் மீனாட்சி. சரி, அந்த சதீஷ்க்கு என்ன குறைச்சல்? அவனும் சொந்தமா விவசாயம் பார்த்து இன்னைக்கு நல்ல நிலைமையில தானே இருக்கான். சொந்த வீடு வாசலு, 10 ஏக்கரா நிலம், கோழி பண்ணை எல்லாம் இருக்கு. அந்த எல்லா சொத்துக்கும் அவன் தான் ஒரே வாரிசு. அவனை கட்டிக்க உனக்கு கசக்குதா என்றான் சுகுமார். இதோ பாரு, நான் இருக்கிற அழகுக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளையும் கிடைப்பான் சரியா? அதை விட்டுட்டு சொத்துக்காக இவனை கட்டிக்கிட்டு என்னால இங்க குப்பை கொட்ட முடியாது. நான் சென்னையில நல்லா படிச்ச பையனா நல்ல வேலையில இருக்கிறவரை தான் பார்த்து கட்டிப்பேன். கட்டிப்ப. அவர் உன்னை கட்டிக்க ஏகப்பட்ட வரதட்சணை கேட்பாரு. அப்ப என்ன பண்ணுவ? இதுவே நம்ம மாமான்னா இருக்கிறத செய்யுங்க போதும்னு சொல்றாரு. சதீஷ் எதுவுமே செய்யலனாலும் பரவாயில்லன்னு சொல்றான். அவன் மேல ரொம்ப பாசம் வச்சிட்டு இருக்கான் கோமதி, சொன்னா கேளு என்றான் சுதாகர். தோ பாரு, என் அழகுக்கு எந்த வரதட்சணம் வேண்டான்னு என்னை கட்டிக்கிட்டு போக ஒருத்தர் வரப்போறார் பாரு, அப்ப தெரியும் உனக்கு. அது வேற என்று அவள் வாய் எடுப்பதற்குள் என்ன இங்க பிரச்சனை என்று கேட்டுக்கொண்டே வேலுச்சாமி உள்ளே வந்தார். அவரை பார்த்ததும் மீனாட்சியும் சுதாகரும் அதிர்ந்தனர். அண்ண வாண்ண, எப்ப வந்த என்று பரபரப்பாக சேரை இழுத்து போட்டு அவரை அமரச் சொன்னாள் மீனாட்சி. மாமா இருங்க, நான் கடைக்கு போய் என்று சுதாகர் திரும்புவதற்குள், ஏ சுதாகரு இருப்பா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நான் என்ன அண்ணியனா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். அம்மாடி மீனாட்சி, உன் கையால கொஞ்சம் மோறு கொடு அத்தா என்றார் தனது தங்கையை பார்த்து. சரின்னு என்று உள்ளே ஓடினாள் மீனாட்சி. என்ன கோமதி குட்டி எப்படி இருக்க? ஆமா, என்ன காலங்காத்தால அண்ணன் கூடவும் அம்மா கூடவும் வாக்குவாதம், உன் குரலு வாசல் வரைக்கும் கேக்குதே என்று கேட்டுக்கொண்டு தனது தங்கை எடுத்து வந்து கொடுத்த மோரை வாங்கினார் வேலுச்சாமி. அண்ணா அது வந்து அவ கிடக்குறா கூறு கெட்ட கழுத, எதையாவது உளறிக்கிட்டு என்றாள் மீனாட்சி கோமதியை முறைத்து கொண்டு.
கோமதிக்கு ஆத்திரம் பொத்து கொண்டு வந்தது. ஆ, என்னம்மா நீ வயசு பொண்ணு அப்படிலாம் பேசிக்கிட்டு, அவ படிச்ச பொண்ணு. ஆமா படிச்சா, பெரிய படிப்பு. படிச்சா மட்டும் போதுமா? அதுக்கேத்த அடக்கம் வர வேணாம். அது சரி, என் மருமகளுக்கு என்ன இப்ப அடக்கம் இல்லாம போச்சு? பொம்பளைங்க அவங்க விருப்பத்தை சொன்னா அது அடக்கம் இல்லாம ஆகிடுமா சொல்லு? அவளுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்றா, அது அவளோட விருப்பம். அதுக்கு நாம மரியாதை கொடுக்கணும். பொம்பளை பொண்ணு வாழ போற வீட்டுக்கு மன நிறைவோட வந்தாதான் அந்த வீடு நிம்மதியா இருக்கும். மாமா அது வந்து நீங்க என்று தயங்கினான் சுதாகர். நான் எல்லாம் கேட்டுட்டேன் தம்பி. இதோ பாரு, என் பையனை கோமதி கட்டிக்கலன்றதுக்காக என் தங்கை கிட்ட நான் என்ன கோச்சிட்டு பேசாம இருந்துடுவனா? இல்ல நீங்க ரெண்டு பேரும் தான் என் மருமகனோ மருமகளும் இல்லைன்னு ஆகிடுமா? நான் உன் தாய் மாமன்டா. என் பையனுக்கு கோமதியை கட்டிக்கணும்னு எதிர்பார்த்தா நான் உன் மேல பாசம் வச்சேன். இது தொப்புள் குடி வருவுடா என்று தனது தங்கையை பார்த்தார். அவள் கண்கள் கலங்கியிருந்தது. அண்ணா, இப்படிப்பட்ட உன் மனச, சேச்சே, என் மனசுக்கு என்ன, நான் நல்லாதான் இருக்கேன். என்ன ஒண்ணு, என் தங்கையோட சம்பந்தம் வச்சுக்க முடியலன்னு தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல ஆத்தா. என் மருமக யார கட்டிக்கிட்டாலும் அவ நல்லா இருப்பா. அது சரி, வந்த வெளியே விட்டுட்டு பாரு ஏதேதோ பேசிட்டு இருக்கேன். நேத்து நம்ம கணபதி அண்ணன் போன் போட்டு இருந்தாரு. நம்ம சுதாகர் நம்பர் கேட்டாரு. எதுக்கு அண்ணன்? ஒன்னும் இல்லம்மா, அவங்க பையன் பாலு சென்னையில வீடு வாங்கியிருக்கானா, அதுக்கு கிரகப்பிரவேசமா நம்மள கட்டாயம் வர சொன்னாரு. ஒண்ணு விட்ட பெரியப்பா பையன்னாலும் நம்மளதான் கூட பிறந்த பொறப்பா நினைச்சிட்டு இருக்காரு. அதனால நாம எல்லாரும் போயிட்டு வந்துடுவோம். ஆத்தா என்ன சொல்ற? அப்படியே அவங்க சொந்தத்துல ஏதோ பொண்ணு இருக்குன்னு சொன்னாரு. பொண்ணு நல்லா படிச்சிருக்கான். அது என்னவோ ஆன்லைன்ல எல்லாருக்கும் படிப்பு சொல்லி கொடுக்குதான், அதுலயே நல்லா சம்பாதிக்குதான். அது என்னவோ சொன்னாங்க, எனக்கு அது ஒண்ணும் வழங்கல. அது இங்க இருந்தும் செய்யலாமா? அந்த பொண்ணை நம்ம சதீஷுக்கு சொன்னாரு. நான் தான் நம்ம கோமதிய மனசுல வச்சுக்கிட்டு ஒன்னும் சொல்லாம இருந்தேன். இப்பதான் கோமதி தன்னோட விருப்பத்தை சொல்லிடுச்சே, அதுதான் அப்படியே அந்த பொண்ணை பார்த்து பேசி முடிச்சிடலான்னு இருக்கேன். உங்க அண்ணிக்கிட்டையும் இன்னும் எதுவும் சொல்லல. சதீஷ் பையன் என்ன சொல்லுவானோ பாத்துக்கலாம். அவ என்ன சொல்றது, நான் சொன்னா தட்ட மாட்டான். ஆத்தா நீங்களும் வந்தா அப்படியே அந்த சம்மத்தத்தை பேசி முடிச்சிடலாம், என்ன சொல்ற என்றார் வேலுச்சாமி. மீனாட்சி அமைதியாக தலையை ஆட்டினாள். பிறகு அனைவரும் சென்னை புறப்பட்டு வர சதீஷிற்கு அந்த பெண்ணை பேசி முடித்து திருமணத்திற்கு நாள் குறித்தனர். இந்த தடபுடலில் கோமதிக்கும் பாலுவிற்கும் இடையே காதல் மலர அதை கவனித்த பெரியவர்கள் அவர்கள் திருமணத்தையும் சேர்த்து பேசி முடித்தனர். கோமதி எதிர்பார்த்தது போல் சென்னையில் ஒரு தனியார் கம்பெனியில் மேனேஜராக பணிபுரியும் பாலுவை மணந்து சென்னையிலேயே செட்டிலாக அவளது எண்ணம் ஈடேறிய கர்வத்தில் தனது சொந்தங்கள் எதிரில் மீண்டும் தனது பகட்டை காண்பிக்க ஆரம்பித்தாள்.
ஆனால் சொந்தங்களும் ஊர் மக்களும் அவள் பகட்டிற்கு சரியான பதிலடி கொடுத்து கொண்டிருந்தனர். தனது அண்ணியின் வளைகாப்பிற்கு வந்த கோமதியை பார்த்து சொந்த பந்தங்களும் அவளை நலம் விசாரிக்க வந்தனர். என்ன கோமதி, இப்பெல்லாம் உன் அடாவோட பாவனை எல்லாமே மாறி கிடக்கு என்றாள் பக்கத்து வீட்டு பார்வதி. ஆமா பின்ன, எங்க வீட்டுக்காரு சென்னையில பெரிய கம்பெனில மேனேஜரா வேலை பாக்குறாரு. அவர் கூட 4 இடத்துக்கு போக வர நான் இருக்கேன். அதுக்கேத்த மாதிரி நான் நடந்துக்க வேண்டாமா? ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது? இந்த கொல்லை, ஏரிக்கரை, திண்ண, அதை விட்டா டிவியில சீரியலு, இத பாத்துக்கிட்டு ஊர் வம்பு பேசிக்கிட்டு திரிவீங்க என்றாள் கோமதி அலட்சியமாக. ஆ அது சரி, நீயும் இப்படி திரிஞ்சவ தானேடி. அது இருக்கட்டும், என்னவோ என் வீட்டுக்கார மேனேஜரு, அதனால நான் இப்படி இருக்கேன்னு பீத்திக்கிறிய. உன் வீட்டுக்காரர் தானே மேனேஜரு, நீ இல்லையே. நீ பண்ற அலப்பறைய பார்த்தா என்னவோ நீ தான் எதையோ சாதிச்ச மாதிரி ரொம்ப தான் அலட்டிக்கிற. இதோ பாரு, உன் அன்னிக்காரி உங்க அண்ணனை விட அதிகமா சம்பாதிக்குது. அதுவும் நல்லா காலேஜ் எல்லாம் படிச்ச பொண்ணு. அது எப்படி அடக்கமா இருக்குது. உங்க சதீஷ் சம்சாரம் அது தங்கம், அதுவும் உன்னை போல அழகுதான், ஆனா நல்லா படிச்ச பொண்ணு. என்னம்மா இங்கிலீஷ் பேசுறதும், பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதும், அப்புறம் அந்த கம்ப்யூட்டர்ல ஏதோ வெளியூர்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் பாடம் எடுக்குதான், அதுல நல்ல வருமானமா. அப்படி நீ என்ன பண்ற சொல்லு? நீயும் எதையாவது சாதிச்சுப்புட்டு இப்படி அலப்பற பண்ணா பரவாயில்ல, சும்மாவே என்னவோ போடி என்று சிரித்து விட்டு அனைவரும் செல்ல கோமதிக்கு அழுகையும் ஆத்திரமும் பொத்து கொண்டு வந்தது. மறுநாள் சென்னைக்கு வந்த கோமதி வீட்டில் அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தாள். என்னம்மா கோமதி, ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து என்னவோ போல இருக்க? ஆமா, இன்னைக்கு சாப்பாடு கூட செய்யலையா? நான் ஆபீஸுக்கு போகணுமே, நம்ம சதீஷுக்கு ஸ்கூல் இருக்கு, நீ பாட்டுக்கு இப்படி உக்காந்துருந்தா எப்படி என்றான். ஆமா, பெரிய ஸ்கூல், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு போகலன்னா ஒன்னும் ஆகாது. இங்க நான் அசிங்கப்பட்டு அவமானத்துல தவிச்சிட்டு இருக்கேன். என்னது அவமானப்பட்டியா? யாரு உன்னை என்ன சொன்னாங்க? என்னம்மா என்று பதறிக்கொண்டு அவள் அருகில் வந்தான் பாலு. எல்லாம் எங்க சொந்தக்காரங்களும் எங்க ஊரு பிசாசுங்களும் தான். ஏமா அவங்க என்ன சொன்னாங்க? எங்க அண்ணியும் எங்க மாமனோட மருமகளும் தான் ரொம்ப திறமைசாலிங்களாம். பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு சாதிச்சுட்டு இருக்காங்களாம். நான் சும்மா வேஸ்டாம், உங்க நிழல்ல இருந்துகிட்டு பந்தா காட்டுறேனா? அட, நான் என்ன யாரோவா? நான் உன் புருஷன் தானே, என்னோட நிழல்ல நீ இருக்கிறது என்ன தப்பு? நீ வேற நான் வேறயா சொல்லு? ஆ அதெல்லாம் இல்ல, இதெல்லாம் பேசதான் நல்லா இருக்கும். நான் தனியா ஏதாவது சாதிக்கணும். ஏய் செல்லம், நீ என்ன இப்ப என்ன செய்யணும்னு சொல்ற?
இதோ பாருங்க, நான் மேற்கொண்டு காலேஜ்ல பிஜி படிக்க போறேன். ஏய் கோமதி, நம்ம குழந்தை படிக்கிறான், நானும் வேலைக்கு போறேன், வீட்ல வேற யாரும் இல்ல, நான் வரவே நைட் ஆகிடுது. நீ வீட்ல இருக்கிறதாலதான் அவனை போய் கூட்டிட்டு வர, சாப்பாடு கொடுக்க, படிப்பு சொல்லி கொடுக்கன்னு இருக்கிற. இப்ப நீயும் காலேஜுக்கு போயிட்டா குழந்தைய யாரு பாப்பா? இதோ பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் காலேஜுக்கு போக தான் போறேன். அந்த ரெண்டு பேரோட நான் தான் புத்திசாலின்னு காட்டணும். நான் எதையாவது சாதிக்கணும். இதோ பாரு, இந்த உலகம் ஒருத்தன் பார்க்க பளிச்சுன்னு இருந்தா அவங்கள எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம காது கொடுத்து நடந்துகிட்டோம் அப்புறம் நம்ம நிம்மதியை தான் கெடும். இப்ப என்ன, நீ நல்லா தானே இருக்க, டிகிரி முடிச்சிருக்க, நாம சென்னையில சொந்த வீட்டுல இருக்கோம், நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன். அப்படி எனக்கு வேலை சரியில்லைன்னா பரவாயில்ல, இல்ல நமக்கு அப்படி ஒரு சூழ்நிலைன்னா நானே உன்னை வேலைக்கு சேர்த்து விடுவேன். ஆனா ஆண்டவன் புண்ணியத்துல நாம நல்லா இருக்கோம். வாரம் ஒரு வாட்டி நம்ம சந்தோஷம் வெளியில போறோம், நினைச்சத வாங்குறோம். உங்க பாதுகாப்புக்கு நான் எல்லாம் சேர்த்து வைக்கிறேன். அப்படி இருக்கும் போது நீ நிம்மதியா குடும்பத்தை பார்த்துக்கிட்டு நம்ம குழந்தைய படிக்க வச்சு சமுதாயத்துல நல்லபடியா வளர்த்து விட்டீங்கன்னா அதுவே ஒரு சாதனை தான். தங்கம், எத்தனையோ பேரு வேலை வேலை சம்பாத்தியன்னு ஓடுறவங்க வீட்டுல குழந்தைங்களை கவனிக்க கூட ஆள் இல்லாம அவங்க தப்பான வழியில போறத கூட தெரியாம அப்புறம் கத்துறாங்க, கதறாங்க. இல்ல ஒரு சில குழந்தைங்க அப்படியே நல்லா படிச்சு நல்ல வழியில போனாலும் அப்பா அம்மா மேல பாசம் இல்லாம தன்னோட வழிய பாத்துக்கிட்டு போயிடுவாங்க. கடைசியா அவங்களுக்காக ஓடன அப்பா அம்மாங்க அனாதை ஆசிரமத்துலதான் கிடப்பாங்க. நாமளும் அப்படி ஆகணுமா சொல்லு என்றான் பாலு அமைதியாக. அதெல்லாம் எனக்கு தெரியாது. எல்லா குழந்தைங்களும் அப்படி போகுது சொல்லுங்க. என் சந்தோஷ் அப்படிலாம் செய்ய மாட்டான். நான் அவனை நல்ல ஹாஸ்டல்ல சேர்த்து விட போறேன். அவன் அங்க படிக்கட்டும். வாரம் ஒரு நாள் நாம போய் அவனை பாப்போம். நான் காலேஜ் போக தான் போறேன் என்று அடம் பிடிக்க செய்வதறியாது பாலுவும் சதீஷை ஹாஸ்டலில் சேர்க்க அந்த பிஞ்சு முகத்தில் ஏக்கம் தெரிய அவனை விட்டு விட்டு வந்த பாலுவின் மனதில் வேதனை பற்றி கொண்டது. நாட்கள் உருண்டோடி கொண்டிருந்தது. கோமதி காலேஜில் எம்காம் முடித்தாள். ஆ கோமதி, நீதான் ஆசைப்பட்ட மாதிரி பிஜி முடிச்சிட்டியே, இப்பயாவது நம்ம சந்தோஷ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாமா? பாவம் குழந்தை அங்க ரொம்ப அவஸ்தைப்படுறாமா என்றான் பாலு அவள் அருகில் வந்து அமர்ந்து கொண்டு. என்னங்க அங்க என்ன அவனுக்கு அவஸ்தை? இதோ பாருங்க, வீட்டுக்கு வந்தா பசங்க செல்போன்னு டிவின்னு பார்த்து கெட்டு போவாங்க. நாமளும் செல்லம் கொடுத்து அவங்களுக்கு கெடுத்துடுவோம். அவன் அங்கேயே இருக்கட்டும். ஏய் என்ன சொல்ற? நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவனையும் ஹாஸ்டல்ல விட்டுட்டு நமக்கு என்ன இங்க கிடக்கு? நான் அவனை கூட்டிக்கிட்டு தான் வரப்போறேன். அவன் போன வாரம் என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? ஏன்பா இப்பெல்லாம் அம்மா என்ன பார்க்க சரியாவே வர்றதில்லைன்னு பாவமா கேட்டான். அந்த பிஞ்சு மனசுல எவ்வளவு வேதனை இருக்கு தெரியுமா?
ஆ போதும், நான் நேத்து தான் அவன்கிட்ட போன்ல பேசினேன். அவன் என்கிட்ட நல்லாதான் பேசினான். செல்லம், அம்மா உனக்காக தான் இங்க எல்லாம் பண்றேன். நாளைக்கு ஒரு சாதனையாளரோட பையன்னு உன்னை எல்லாரும் சொல்லும் போது நீ ரொம்ப கர்வமா ஃபீல் பண்ணுவன்னு சொன்னேன். அதுக்கு அவன் எவ்வளவு சந்தோஷப்பட்டான் தெரியுமா? என்னது சாதனையாளரா? என்ன உளர்ற? ஆமாங்க, எங்க நீலாம்பரி உமன்ஸ் அசோசியேஷன் கிளப்ல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிருக்காங்க. அது என்னன்னு கேட்டா நீங்களே ஆடிடுவீங்க. அதை கேட்டு எனக்கு தலையே சுத்திடுச்சுன்னா பாருங்களேன் என்றாள் கோமதி மகிழ்ச்சியாக. என்ன அது என்றான் பாலு முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு. எங்க கிளப்ல நான் தான் பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி இருக்கிறதால என்னை இந்த வாட்டி பியூட்டி குயின் போட்டிக்கு எங்க கிளப் சார்பா கலந்துக்க ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஆமாங்க, கல்யாணம் ஆகியும் குழந்தை பிறந்தோம் யாரு பார்க்க அழகா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த பியூட்டி குயின் அவார்டு கிடைக்கும். இது தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா லேடிஸ் கிளப்பும் சேர்ந்து நடத்துற ஒரு நிகழ்ச்சி. இதுல நான் ஜெயிச்சிட்டா இந்த வாட்டி நான் தான் பியூட்டி குயின். இதுல பெரிய பெரிய பிரமுகர்கள் எல்லாம் கலந்துப்பாங்க. நிறைய விளம்பரப்படம் எடுக்கிறவங்களும் வருவாங்க. அவங்கெல்லாம் அவங்க விளம்பரத்துல நடிக்க எனக்கு சான்ஸ் தருவாங்க. அப்ப பாருங்க, எங்க அண்ணி அந்த சதீஷ் பொண்டாட்டி இவங்களை விட நான் பிரபலமாகிடுவேன். அப்பதான் என் அருமை எங்க ஊர் ராட்சசிங்களுக்கு தெரியும் என்றாள் கோமதி. அவளை வேதனையோடு பார்த்து கொண்டிருந்த பாலு, இதோ பாரு கோமதி, உங்க அண்ணி மேலையும் அந்த பொண்ணு கீதா மேலையும் இருக்கிற பொறாமையாலதான் நீ இப்படி எல்லாம் நடந்துக்கிற. உண்மையா சாதிக்க நினைக்கிறவங்க யாருமே தன்னோட நிம்மதியை விட்டுட்டு இப்படி செய்ய மாட்டாங்க. உன் அண்ணியும் சரி, அந்த பொண்ணு கீதாவும் சரி, அவங்க குடும்பம் குழந்தை இதெல்லாம் விட்டுட்டா இப்படி பண்றாங்க. அவங்க கடமையை அவங்க சரியா செய்யறாங்க. அவங்கள தேடி புகழ் தானா வருது. நீயும் அதே போல நிம்மதியா நம்ம குடும்பத்தை பாரு, நம்ம குழந்தைய பாரு. இல்ல இதனோட விளைவுகள் அப்புறம் உனக்கு பெரிய வேதனையை தரும், சொல்லிட்டேன் என்று சென்று விட்டான். ஆனால் கோமதி இதை ஒன்றும் காதில் வாங்காமல் அந்த போட்டியில் கலந்து கொள்ள தீவிர பயிற்சிகள் செய்து அதில் வெற்றியும் பெற்றாள். அவள் எதிர்பார்த்தது போல் பல விளம்பரப்பட இயக்குநர்கள் அவளுக்கு விளம்பரத்தில் நடிக்க வாய்ப்புகள் கொடுக்க அவள் மிகவுமே பிஸியானாள். குழந்தை சந்தோஷம் தனது தாயின் வருகைக்காக காத்திருந்து காத்திருந்து பின்பு மனதளவில் தேறிவிட ஹாஸ்டல், நண்பர்கள், படிப்பு என்று தனி உலகத்தை ஏற்படுத்தி கொண்டான். பாலுவும் வேலையின் காரணமாக அவனை அதிகம் சென்று பார்க்காமல் இருந்தான். வருடங்கள் உருண்டோட சந்தோஷ் BE முடித்து பெங்களூரில் பணியில் அமர அங்கே சுமதியை காதலித்து பெற்றோர்களின் சம்மதத்தோடு திருமணத்தை செய்து கொண்டு செட்டில் ஆகினான்.
தனது சாதனைகளால் சொந்த பந்தங்களிடம் பெருமை பெற்ற கோமதி வயது முதிர ஓய்ந்து அமர்ந்து கொள்ள ஆரம்பித்தாள். பாலுவும் ரிட்டையர்டாக அந்த பெரிய பங்களாவில் எல்லா வசதிகளுடன் தனிமையில் இருவரும் தவிக்க ஆரம்பித்தனர். சிறு வயதிலிருந்தே பெற்றோர்களின் அரவணைப்பில் இல்லாத சந்தோஷ் தனது மொத்த பாசத்தையும் தனது மனைவியிடம் பெற அவளுடன் பெங்களூரில் ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். இப்பொழுதுதான் கோமதிக்கு பாலுவின் வார்த்தைகளின் அர்த்தங்கள் புரிய ஆரம்பித்தது. ஒரு பண்டிகை நாட்களில் கூட தங்களை பார்க்க வராத சந்தோஷை அழைத்து அழைத்து சலித்து போகிய கோமதி ஒரு கட்டத்தில் உடல் அளவிலும் நொந்து போக அன்று மயங்கி கீழே சாய்ந்தாள். அவளை பாலு ஹாஸ்பிட்டலில் சேர்க்க செய்தி கேட்டு அலறி கொண்டு வந்த சந்தோஷ் சுமதியும் ஒரு வாரம் அவளை அருகில் இருந்து பார்த்து கொண்டனர். அன்று டாக்டர்கள் சந்தோஷிடம் சில விஷயங்களை கூறினார். இதோ பாருங்க மிஸ்டர் சந்தோஷ், உங்க அம்மா ரொம்ப மனவேதனையில இருக்காங்க. தனிமையான சூழ்நிலை, மனசுல இருக்கிற ஏக்கம், இதெல்லாம் தான் அவங்களை இப்படி ஆக்கிடுச்சு. இது லைட்டான ஒரு மைல்டு அட்டாக் தான். ஆனா இதை இப்படியே விட்டா ரொம்ப ஆபத்து. அதனால அவங்கள ஒரு நல்ல சூழ்நிலையில அவங்க எதிர்பார்க்கிற ஒரு அரவணைப்புல நீங்க வச்சுக்கணும், பாத்துக்கோங்க என்று கூறி சென்றார். சந்தோஷும் சுமதியும் இதை கேட்டு ஒரு முடிவுக்கு வந்தனர். அன்று தனது பெற்றோர்களிடம் வந்த சந்தோஷ், அம்மா அப்பா, உங்க துணிங்க மருந்துங்க உங்களுக்கு தேவையானது எல்லாம் எடுத்துக்கோங்க. நீங்க இங்க இருக்க வேண்டாம். நானும் சுமதியும் பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். அது உங்க நல்லதுக்கு தான் என்றான். சந்தோஷ், என்னப்பா சொல்ற? எங்களுக்கு ஒண்ணும் புரியலையே என்றார் பாலு. எல்லாம் இன்னைக்கு புரியும், நீங்க வாங்க என்று அழைத்து சென்றான். அனைவரும் காரில் ஏற கார் புறப்பட்டது. கோமதியின் நினைவுகள் கலைந்தது. என்னங்க, நீங்க அப்பவே என்கிட்ட சொன்னீங்க, உன்னோட இந்த அட்டகாசம் பிற்காலத்துல வேதனையா மாறப்போகுதுன்னு. அது உண்மையாகிடுச்சு. நம்ம பையன் நம்மள இந்த முதியோர் இல்லத்துக்கு தான் சேர்க்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கான். ஆமா, நாம சின்ன வயசுல அவனை ஹாஸ்டல்ல சேர்த்தோம், வளர்ந்தவன் நம்மள முதியோர் இல்லத்துல சேர்க்கிறான். என்னங்க, நான் அவனுக்காகத்தானே. அவளை டக்கென திரும்பி பார்த்த பாலு, இன்னும் அதையே சொல்ற கோமதி? இதோ பாரு, சின்ன குழந்தைங்களுக்கு தன்னோட அம்மா ஒரு உலக அழகியா இல்ல ரொம்ப அசிங்கமானவளா சாதனையாளரா அப்படின்றதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சு அதுங்க பாசம் வைக்காது. அவ அம்மா அவ்வளவுதான். அவளோட பாசம் அந்த அரவணைப்பு தான் அவங்களுக்கு அந்நேரத்துக்கு தேவை. அது அவங்களுக்கான சந்தோஷம் மட்டும் இல்ல, நமக்கானதும் தான். அது டெபாசிட் பண்ண மாதிரி. நீ இன்னைக்கு உன் அன்பை அவங்க பேர்ல டெபாசிட் பண்ணா நாளைக்கு அது ரெட்டிப்பா அவங்க கிட்ட இருந்து உனக்கு கிடைக்கும். அதுக்காக நான் வேலைக்கு போற பொம்பளைங்க சாதனையாளருங்க எல்லாம் இப்படி ஆகிடுவாங்கன்னு சொல்ல வரல.
அவங்க குடும்ப சூழ்நிலைக்கு அவங்க அதை பண்ணணும்னா அவங்க செய்யறதுல தப்பு இல்ல. ஆனா உன்னை போல தேவையில்லாம ஊர் பந்தாக்காகவும் மத்தவங்க மேல இருக்கிற பொறாமைக்காகவும் பண்ணா இப்படிதான் ஆகணும். எத்தனையோ தாய்ங்க தன்னோட குழந்தைங்களை கஷ்டத்திலையும் கூடவே வச்சு பாத்துக்கிறாங்க. அவங்க வேலைக்கு போய் வந்துட்டு தன்னோட குழந்தைங்களையும் அரவணைக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. அந்த குழந்தைங்களும் தன்னோட தாய் படுற கஷ்டத்தை கிட்ட இருந்து பார்த்து வளருது. அதனால அவங்க அம்மா தான் வரும்போது வீட்டுல இல்லைன்னாலும் அந்த தாய்க்காக அதுவே எல்லாம் செய்யுது. அவங்க வளர்ந்தும் தன்னோட தாயை பாத்துக்கிறாங்க. ஆனா நீ அப்படியா பண்ண சொல்லு? உன் பெருமைக்காக உன் சந்தோஷத்துக்காக அவனை பிரிஞ்ச. அப்ப அவன் மனசு எப்படி பாடுபட்டிருக்கும், எவ்வளவு ஏங்கிருக்கும். அதுதான் இப்ப நீ ஏங்குற. ஆனா அவன் என்று முகத்தை திருப்பிக் கொண்டார். சரிதாங்க, நீங்க சொல்றது சரிதான். தேவையில்லாத ஆடம்பரத்துக்கும் பந்தாக்காகவும் நான் பண்ண இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு என்ன இங்க கொண்டு வந்து நிறுத்திடுச்சு. இதுல என் குழந்தைய குத்தம் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்ல. நான் பண்ண இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பாவம் உங்களையும் சேர்த்து அது என்று கண்கள் கலங்கினாள். இதற்குள் அவர்கள் அருகில் வந்த சந்தோஷும் சுமதியும், அம்மா அப்பா வாங்க போலாம் என்றனர். எங்கப்பா? எங்களை அந்த முதியோர் இல்லத்துல சேர்க்கத்தானே என்றாள் கோமதி வேதனையாக. என்னது, முதியோர் இல்லத்துல சேர்க்கவா? என்னம்மா சொல்றீங்க என்றான் சந்தோஷ் ஒன்றும் புரியாமல். ஆமாம்பா, அதுக்கு தானே நீயும் சுமதியும் அங்க போய் பணத்தை கட்டிட்டு வந்தீங்க, எனக்கு தெரியும் என்று கதறி அழுதாள். அவளை வாரி அணைத்த சந்தோஷ், என்னம்மா இப்படி பேசுறீங்க? உங்க அன்பு கிடைக்காதா? நீங்க என் கூட இருக்க மாட்டீங்களான்னு நான் ஏங்கி தவிச்சிட்டு இருக்கேன். சுமதியும் அப்படிதான் எத்தனையோ நாள் தவிச்சிருக்கா. ஆனா நான் தான் உங்களை எங்க கிட்ட கூப்பிட தயங்கிட்டு இருந்தேன். சின்ன வயசுல இருந்து நீங்க என்கிட்ட இல்லாம இருந்ததால இப்பவும் என்கிட்ட வருவீங்களான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒவ்வொரு வாட்டியும் நீங்க பேசும்போது சந்தோஷ் நீ எங்களை கூட்டிட்டு போவியா கண்ணுன்னு சொல்ல மாட்டீங்களான்னு நான் தவிப்பேன். ஆனா நீங்க மனசுக்குள்ள இவ்வளவு ஒரு ஏக்கம் வச்சுட்டு இருப்பீங்கன்னு சத்தியமா நான் நினைக்கல. மனசு விட்டு நீங்க என்கிட்ட பேசி இருந்தா இந்த குழப்பமெல்லாம் வந்தே இருக்காது. சின்ன வயசுல இருந்து நான் உங்களை விட்டு தூரமாவே இருந்ததால எனக்கும் உங்க ஏக்கத்தை புரிஞ்சுக்க முடியல. என்ன மன்னிச்சிடுங்கம்மா. அதனாலதான் நாங்க இனிமேல உங்களை இங்க விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி பெங்களூருக்கே கூட்டிட்டு போக ஏற்பாடு பண்ணிட்டோம். உங்க அப்பா கிட்ட சொல்லி அங்க புது வீடு வாங்க ஏற்பாடு பண்ணிட்டோம். நாம போக வேண்டியதுதான். அங்க உங்க அன்பான கையால அந்த புது வீட்டுல விளக்கு ஏத்த வேண்டியதுதான். நாம சந்தோஷமா ஒத்துமையா அங்க காலம் பூரா வாழணும்மா. நான் உங்க அன்பு மடியில குழந்தைய சாயணும்மா என்றான் கண்கள் கலங்க.
அவனை அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்த பாலுவும் கோமதியும் அவனை வாரி அணைத்தனர். என் செல்லம், உன் மனசுல இவ்வளவு ஏக்கமாடா கண்ணு? நான் உன்னை புரிஞ்சிக்காம தவிக்க விட்டுட்டேனே பாவி, என்ன மன்னிச்சுடுடா கண்ணு என்று கதறி துடித்தாள். அம்மா, நீங்க என்னம்மா தப்பு பண்ணீங்க? எனக்காக தானே எல்லாம் பண்ணீங்க. நான் ஒரு சாதனையாளரோட பையனா இருக்கணும், என்னை எல்லாரும் அப்படி பெருமை பேசணும்னு தானே பண்ணீங்க. இதுல எந்த தப்பும் இல்ல. நீங்க எப்பவுமே எனக்கு அழகுதாம்மா, சாதனையாளர் தாம்மா. வாங்கம்மா போலாம் என்று தனது தாயையும் தந்தையும் அணைத்து கொண்டு சென்றான். அப்ப அந்த ஆசிரமத்துக்கு பணம் கட்டினது என்றார் பாலு சந்தேகமாக. அதுவா, இந்த ஆசிரமத்தோட செக்ரட்டரி எனக்கு தெரிஞ்சவரு, என்கிட்ட உதவி கேட்டிருந்தாரு. நான் இங்க வரும்போது கண்டிப்பா என்னால முடிஞ்சதை செய்யறேன்னு சொல்லியிருந்தேன். அவ்வளவுதான். அதுதான் போகும்போது அதை கொடுத்துட்டு போலான்னு இங்க வந்தேன். மத்தபடி என் உயிருக்கு உயிரான உங்களை நான் இங்க விட மாட்டேன்ப்பா என்றான் சந்தோஷ் கண்கள் கலங்க. கோமதி அவன் தோள்களில் ஆதரவாக சாய்ந்தாள். அந்த தாய் ஒரு குழந்தையாக மாறி தனது மகனின் மடியில் பிள்ளையானாள். இத்துடன் அரவணைப்பு கதை முற்றும். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.